வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டுக்களை நிராகரித்த பாதுகாப்பு அமைச்சகம். துசித ஹல்லோலுவ மீதான துப்பாக்கிச்சூடு, நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ரகசிய வாக்குமூலம். காணாமல் போயுள்ள ரணில் கால முக்கிய கோப்புகள். பொருளாதார பிரச்சினையால் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் பெண்கள், அரசாங்கம் வழங்கவுள்ள நிவாரணம். அதிகாரப்பூர்வமாக கடமைகளை ஏற்றுக்கொண்ட ஜெயந்த ஜெயசூரிய. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. CVKவை கைப்பாவையாக்கிய சுமந்திரனின் சூழ்ச்சி, அம்பலப்படுத்திய டக்ளஸ். அரசாங்கத்தின் மின் கட்டண யோசனைக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்கள் சுங்கத்துறையால் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் வழியாக நாட்டிற்கு கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட தகவலை பாதுகாப்பு அமைச்சகம் நிராகரித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டுகளையே பாதுகாப்பு அமைச்சகம் நிராகரித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொண்டா இந்த குற்றச்சாட்டை முற்றிலுமாக ஆதாரமற்றது என்றும் பொய்யானது என்றும் அவர் நிராகரித்துள்ளார். அத்தகைய கூற்றுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவின் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மற்றொரு சந்தேக நபர் நீதிமன்றில் ரகசிய வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ரகசிய வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வாக்குமூலங்கள் கொழும்பு கூடுதல் நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மொஹமட் பாரிஸ் என்ற சந்தேக நபரால் இந்த வாக்குமூலம் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு விசாரணை நடத்தி வருகின்றது. சந்தேக நபர்களின் வங்கிக் கணக்கு விவரங்கள் மற்றும் தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளை பெற்ற நீதிமன்றத்திலிருந்து உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை 12ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் நேற்று உத்தரவிட்டார். அன்றைய தினம் அவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் இயங்கிய ஊழல் எதிர்ப்பு குழு அலுவலகத்திலிருந்து பல கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரதமர், முறைப்பாட்டு பதிவுகள் மற்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து தொடர்பான கோப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் காணவில்லை என்று கூறினார். கோப்புகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க 2022 ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அவற்றை அகற்றினாரா என்பது எங்களுக்கு தெரியாது என்றும் பிரதமர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஊழல் எதிர்ப்பு குழு 2015 அமைச்சரவை ஒப்புதலுடன் நிறுவப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க அதன் தலைவராக பணியாற்றினார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் குழுவின் உறுப்பினராக இருந்தார் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்.
நுண்நிதி கடன்களால் நாட்டிலுள்ள பெரும்பாலான பெண்கள் தொடர்ச்சியாக பல சிக்கல்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உபகுழு ஒன்றை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரமளித்தல் தொடர்பான அமைச்சக ஆலோசனை குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விடயம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை முன்மொழிய நாடாளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க தலைமையில் உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் அமைச்சக குழு உறுப்பினர்களின் முன்மொழிவின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். இதேவேளை நுண்நிதி கடன்களால் கிராமப்புற பெண்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் நுண்நிதி கடன் பிரச்சினையை எதிர்கொள்ளும் மக்களுக்கு உதவுவதற்காக தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளை அழைத்து விவாதிக்கவும் பொருத்தமான திட்டங்களை முன்வைக்கவும் இந்த குழு நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதியாக தூதுவர் ஜெயந்த ஜெயசூரிய அதிகாரப்பூர்வமாக கடமைகள் ஏற்றுக்கொண்டுள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற முறையான நிகழ்வில் ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸிடம் தனது நற்சான்றிதழ்களை வழங்கி அவர் தமது பொறுப்புகளை ஏற்றார். இதன்போது ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் நிறுவனங்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தினார். எதிர்வரும் ஜூன் 10ஆம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமந்திரனின் வழிகாட்டுதலில்தான் CVK Sivagnanam தமது கட்சிக்கு ஆதரவு கோரியதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். CVK Sivagnanam EPDP தலைமையகமான ஸ்ரீதர் தியேட்டரில் உள்ளூராட்சி சபைகளில் EPDP-உடன் கூட்டாக இணைந்து ஆட்சியை பிடிப்பது பற்றி கலந்துரையாடினார். அத்தோடு தமிழரசு EPDP கூட்டணியில் மணிவண்ணன் தரப்பும் இணைய விரும்புவதாக CVK Sivagnanam தெரிவித்திருந்தார். CVK Sivagnanam என்னிடம் தனது கட்சி தீர்மானம் எதையும் தெரிவிக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபைகளில் அதிகாரத்தை கைப்பற்ற நாமும் ஆதரவளிக்க வேண்டுமென தெரிவித்தார். எங்களுடன் மணிவண்ணனும் இணைந்து செயற்படுவார் என அவர் தெரிவித்திருந்தார். ஸ்ரீதரனுக்கு கட்சிக்குள் பிரச்சினை உள்ளது. ஸ்ரீதரன் சுமந்திரன் அணிகள் மோதிக்கொள்கின்றார்கள். அத்தோடு அவர்களின் பிரச்சினை உட்கட்சி பிரச்சினை. கட்சி செயலாளர் சுமந்திரனின் வழிகாட்டல் அனுசரணை பணிப்புரையின் அடிப்படையில் தலைவர் எமது அலுவலகத்துக்கு வந்திருப்பார். தெரியாமல் வந்திருக்க முடியாதுதானே. எம்மிடம் கட்சித் தலைவர் ஆதரவு கோரிய நிலையில் இதற்கு ஸ்ரீதரன் ஆதரவா சுமந்திரன் ஆதரவா என நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாதுதானே என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார கட்டண யோசனையின் சில பிரிவுகள் அரசியல் அமைப்புக்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் 7 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபை, பொறியியலாளர்கள் சங்கம், முன்னணி சோசலிச கட்சியின் விளம்பர செயலாளர் துமிந்த நாகமுவ மற்றும் இலங்கை பசுமை அமைப்பு உள்ளிட்ட 7 தரப்பினரால் இவை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் நேற்று நீதியரசர்கள் AHMD Nawaz, Kumudini Wickremesinghe மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகிய மூவர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இந்த மனுக்களின் விசாரணை 11ஆம் திகதி தொடங்கும் என்று அமர்வு உத்தரவிட்டது. மேலும் குறித்த மனுக்கள் அன்றைய தினம் நீதியரசர்கள் AHMD Nawaz, Arjuna Obeyesekere மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட உள்ளன. முன்மொழியப்பட்ட யோசனை இலங்கை மின்சார சபை தனியார் மயமாக்க முன்மொழிகின்றது என்று இந்த மனுக்கள் கூறுகின்றன. இழப்பீட்டுடன் ஊழியர்களின் சேவையை நிறுத்துவது தொடர்பான தெளிவான விதி யோசனையில் இல்லை என்றும் மனுக்கள் கூறுகின்றன. சம்பந்தப்பட்ட யோசனையில் உள்ள சில பிரிவுகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படையில் மனித உரிமைகளை மீறுவதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி தொடர்புடைய யோசனையை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அது நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.